அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 5/9/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாகாணிப்பட்டு. மாகாணிப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கத்துலேருந்து பெரிய கிராமம் பக்கத்தில் போனீங்கன்னா மாகாணிப்பட்டு என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசார். விசார் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் போய் போனீங்கன்னா விசார் என்ற இடத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயம்பேட்டைச்சேரி. ஐயம்பேட்டைச்சேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஐயம்பேட்டைச்சேரியில் சத்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அனமந்தபுரம். அனமந்தபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து அனந்தபுரம் ரூட்டில் போனோம்னா அனந்தபுரம் என்ற இடத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றத்துக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடக மன்றத்தையும் சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.